Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா என்னன்னு தெரில. நேற்று நோட்டீஸ் போர்டில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. நம்மளுக்கு வந்துட்டு இப்போது லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் பேஜில் நீங்கள் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் இல்லை டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் இது ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது எப்படி காட்டுவோம் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம லாகின் பண்ணியாச்சு. டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷனில் போய் பாருங்கள், நீங்கள் பண்ண பேஜ் வந்து காட்டும். அதில் வந்து உங்களோட யூடியூப் சேனலு இல்லைன்னா உங்களோட இது என்ன நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஜாபோட ஆப்ஷன் ஸ்டேட்டஸ் என்னென்னா நீங்கள் பெண்டிங்கில் இருந்திருக்கும். அப்போது இப்போ அப்ரூவ்ட் ஆகிருக்கு. ஓகேவா? இப்போ வந்துட்டு நம்மளுக்கு எல்லாருக்குமே நம்மளுக்கு செலக்ட் பண்ணிட்டாங்க, அப்ரூவ்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அது மாதிரி உங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ அப்ரூவ்டுன்னு சொல்லியாச்சு, அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. நீங்கள் போய் நோட்டீஸ் போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் சங்கர் சார் சொல்லியிருப்பார். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். உங்களுக்கு தெரியலனா நீங்கள் போயிட்டு உங்களோட லாகின் பேஜில் உள்ளே போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் வேறு யாராவது சும்மா டெஸ்டிங்காக பண்ணியிருக்கோம் நாங்கள், அந்த மாதிரி ஐடியா இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து மாற்றிக்கிறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்போ மாற்றிக்க முடியும். அதான் மைக்ரோ டாஸ்க் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேவா? இல்லைன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே அப்ரூவ்ட் ஆயிடுச்சு, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அப்புறம் அது இல்லாமல் இந்த பிளாக்டு ஐடி, சஸ்பெண்ட் ஐடிலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ணுவோம். அதுக்கு விட்ராவல் கொடுக்கலாம், எந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நோட்டீஸ் போர்ட் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் டவுட் கேளுங்க. ஓகேவா? Thank you friends.